முன்னொரு காலத்துல நம்ம பல கலாச்சாரங்கள்லயும் சூட்டு குடும்பம் தான் ரொம்ப சாதாரணமா இருந்துச்சு. தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமா, அக்கா, தங்கச்சின்னு எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டுல வாழ்ந்தாங்க. இது ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி இருந்துச்சு. குழந்தைகளுக்கு பல பேர் பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்ல, பலதரப்பட்ட குடும்ப உறுப்பினர்களோட பழகிறதா அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களும் சமூக தரங்களும் வளர்ந்துச்சு. பொறுப்புகளை பகிர்ந்துக்கிறது, அந்யோன்யம், ஒற்றுமை எல்லாம் சூட்டு குடும்பத்துல ரொம்ப முக்கியம். தலைமுறை தலைமுறையா பழக்க வழக்கங்களும் பண்பாடுகளும் கடத்தி வரப்பட்ட குழந்தைகளுக்கு அவங்களோட வம்சாவளி பத்தின பெருமையும் பாரம்பரியம் பத்தின புரிதலும் இருந்துச்சு. சூட்டு குடும்பம் என்பது சவால்களை எதிர்கொள்ளும் சக்தியையும் நிலையான தன்மையும் கொடுத்தது. ஆனா காலப்போக்குல சமூக மாற்றங்களால இந்த பாரம்பரிய குடும்ப அமைப்புல பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. இப்போ இருக்கிற காலத்துல சூட்டு குடும்ப வாழ்க்கையில இருந்து தனி குடும்ப வாழ்க்கைக்கு மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்பா, அம்மா, அவங்களோட குழந்தைங்க, இதுதான் இப்போ இருக்க தனி குடும்பம். இந்த மாற்றத்துக்கு நிறைய காரணங்க இருக்கு. நகரமயமாதல், வேலைவாய்ப்பு, படிப்பு இதெல்லாம் சேர்ந்து சின்ன சின்ன வீடுல வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுட்டாங்க. அது மட்டுமில்லாம் இப்போ எல்லாருக்கும் சுதந்திரம், தனிப்பட்ட விருப்பம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமா ஆயிடுச்சு. தனி குடும்ப வாழ்க்கையில ரொம்ப சுதந்திரம் இருக்கு. குழந்தைகளை பத்தின முடிவுகளை பெற்றோர்களே எடுக்க முடியும். இது அப்பா, அம்மா, குழந்தைங்கன்னு ஒரு நெருக்கமான சூழலை உருவாக்கும். தனி குடும்ப வாழ்க்கை குழந்தைகள் மேல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. நல்ல விஷயங்களும் இருக்கு, சவால்களும் இருக்கு. ஒரு பக்கம் அப்பா, அம்மா ரெண்டு பேரும் அதிக நேரம் செலவு பண்ணுவாங்க. அது நெருக்கத்தை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம குழந்தைகள் சுதந்திரமா வர்றவும் புது புது விஷயங்களை கத்துக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா தாத்தா, பாட்டி, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமான்னு எல்லாரும் சேர்ந்து வாழும்போது கிடைக்கிற அனுபவம் இவங்களுக்கு கிடைக்காது. அது சில சமயங்கள்ல தனிமை உணர்வை ஏற்படுத்தலாம். சின்ன வயசுல இருந்தே பலதரப்பட்ட மனிதர்களோட பழக வாய்ப்பு குறையிறதா, புதுசா பழகுது, நண்பர்களை சமாளிக்கிறது இதெல்லாம் கஷ்டமா இருக்கலாம். எந்த ஒரு சிறு விஷயத்துக்கும் அப்பா அம்மாட்டையே சார்ந்து இருக்கிறதால தன்னம்பிக்கையும் குறைய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில தனி குடும்பங்க நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கு.
குழந்தைகளோட நல்ல எதிர்காலத்துக்கு நல்ல பொருளாதார நிலைமை ரொம்ப அவசியம். ஆனா நிறைய குடும்பங்கள் பண பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இது குழந்தைகளோட கல்வி, வாய்ப்புகள் எல்லாத்தையும் பாதிக்கும். அதே மாதிரி அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிட்டா அது குழந்தைகளோட மனசுல ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால பெற்றோர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் அன்போடு பேசி பிரச்சனைகளை தீர்த்துக்க கத்துக்கணும். குழந்தைகளுக்கு அந்யோன்யமான, பாதுகாப்பான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது ரொம்ப முக்கியம். இவ்வளவு சவால்கள் இருந்தாலும் தனி குடும்பத்துல வளரும் குழந்தைகளும் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். பெற்றோர்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தா குழந்தைகளை பல விளையாட்டுகளையும், பள்ளிக்கூட நிகழ்ச்சிகளையும், சமூக நிகழ்வுகளையும் கலந்துக்க வைக்கலாம். இது புது நண்பர்களை உருவாக்கவும் சமூக திறன்களை வளர்த்துக்கவும் உதவும். குடும்பத்துல எல்லாரும் மனம் விட்டு பேசிக்க சூழ இருந்தா குழந்தைகளோட மனநிலையை புரிஞ்சுக்க முடியும், அவங்களுக்கு தேவையான ஆதரவை கொடுக்க முடியும்.